பெரியார் இன்னும் ஏன் எதிரிகளை பதற வைக்கிறார் என்கின்ற உணர்வோடு எந்த அரசியல் பதவிக்கும் செல்லாமல் இந்த சமூகம் மேம்பட வேண்டும், இந்த சமூகம் மிகப்பெரிய நிலைக்கு 1923ஆம் ஆண்டு மதுரையிலே இருந்து நேராக கேரளா திருவனந்தபுரம் ஊருக்கு செல்லுகிறார். அந்த சீமான் தான் மனநோயாளியாக பேசுகிறார். சொன்னல, ஆதாரத்தை காட்டல, 140 கோடி பேர் நம்புவான். அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா கூட நீட்டு படிச்சுட்டு டாக்டர் நாங்க இல்லையே, நீட்டு படிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்க அந்த மாதிரி டாக்டர் ஆயிருக்கு. நீங்க எல்லாம் உஷாரா இருங்க. நம்முடைய மக்களை வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மலை ஜாதியினரை, தோழர்களை, மக்களை, குழந்தைகளை படிக்க விடாத ஒரு அமைப்பு இருக்குதுன்னா அது பாஜக. பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கோடை வெயில் சுற்றெரித்துக் கொண்டிருக்கின்ற போது இந்த வெயிலையும் தாங்காமல் நீங்கள் அனைவரும் வீட்டிலே உணவருந்திவிட்டு நாங்கள் உங்களுடைய தலைமுறை வாழ வேண்டும் என்கின்ற உணர்வோடு உங்களுக்காக நாங்கள் ஹோட்டலிலே சாப்பிட்டு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இதுதான் தந்தை பெரியாருடைய தொண்டர்களுடைய உணர்வு என்று சொல்லி இன்றைய தினம் பெரியார் இன்னும் ஏன் எதிரிகளை பதற வைக்கிறார் என்கின்ற உணர்வோடு 5 முனையிலிருந்து தமிழ்நாடு முழுவதும் சென்று மயிலாடுதுறையில் ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்து இந்த 5 முனையிலிருந்து வருகிறவர்கள் அனைவரும் அந்த மயிலாடுதுறையில் மார்ச் 22ஆம் தேதி அனைவரும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தமிழ்நாடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது பேசு பொருளாய் எதிர்மறையாய் உருவாக்கப்பட்டிருக்கிற அரசியல் சூழலை திராவிடர் விடுதலை கழகம் நேர்மறையாய் எடுத்து சொல்லும் நோக்கத்தோடு இந்த பரப்புரை பயணம் தொடங்குகிறது. தோழர்களே, திராவிட விடுதலை கழகம் நேர்மறையாய் எடுத்துச் சொல்லும் நோக்கத்தோடு தான் இந்த பரப்புரை பயணம் தொடங்குகிறது. பெரியார் மறைந்து 50 ஆண்டுகளாகின்றன. தோழர்களே, தந்தை பெரியார் அவர்கள் 1879ஆம் ஆண்டு பிறந்து இன்றைய தினம் 146 ஆண்டுகள் ஆகின்றன. அதேபோல் தந்தை பெரியார் அவர்கள் 24/12/1973 அன்று மறைந்து 50 ஆண்டுகளாகின்றன. தோழர்களே, நினைத்து பாருங்கள். தந்தை பெரியார் எந்த அரசியல் பதவிக்கும் செல்லாமல் இந்த சமூகம் மேம்பட வேண்டும், இந்த சமூகம் மிகப்பெரிய நிலைக்கு ஆளாக வேண்டும், இந்த சமூகம் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்கின்ற உணர்வோடு தான் திராவிடர் சமுதாயத்தை திருத்தி மானமும் அறிவும் உள்ள மக்களாக ஆக்க வேண்டும். அந்த வேலையை செய்ய யாரும் முன்வராத காரணத்தால் அந்த வேலையை தன் மேல் போட்டுக்கொண்டு தன் வாழ்நாள் முழுக்க பணி செய்த மிகப்பெரிய மனிதநேய போராளிதான் அறிவாசான் தந்தை பெரியார் அவர்கள். தோழர்களே, நினைத்து பாருங்கள். ஏறத்தாழ தந்தை பெரியார் அவர்கள் பிறந்து 146 ஆண்டுகள் ஆகின்றன. ஆனால் மறைந்து 50 ஆண்டுகள் ஆகின்றன. ஆனால் இந்த 50 ஆண்டுகளில் தந்தை பெரியாருடைய பெயர் உச்சரிக்காமல், தந்தை பெரியாருடைய சிந்தனை உச்சரிக்காமல், தந்தை பெரியாருடைய எழுத்தை உச்சரிக்காமல், தந்தை பெரியாருடைய கடவுள் மறுப்பை உச்சரிக்காமல் தமிழ்நாட்டில் அரசியல் செய்வதற்கு ஒருவர் கூட யோக்கியனாக இல்லை என்பதுதான் உண்மை. தந்தை பெரியார் அவ்வளவு பெரிய மிகப்பெரிய தீர்க்க தரிசி. தோழர்களே, ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், 1923ஆம் ஆண்டு காங்கிரஸ் பேரியக்கத்தில் அறிவாசான் தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தில் தலைவராக இருந்தார்கள். அந்த தலைவராக இருக்கின்ற போது மதுரை குக்கிராமத்தில் நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அங்கு பேசிக் கொண்டிருக்கிறார் தந்தை பெரியார் அவர்கள்.
கேரளாவிலே 1923ஆம் ஆண்டு வைக்கம் வீதியிலே நடக்கவே கூடாது என்று நிர்பந்தம் ஏற்பாடு செய்து பார்ப்பனர்களை கைக்கூலிகளால் அந்த வீதியிலே நடக்கக்கூடாது என்று 27 ஜாதிகளை அந்த வீதியின் பக்கமே செல்ல விடாமல் தடுத்த பார்ப்பன கூட்டத்தை தகர்த்து எரித்தவர் தந்தை பெரியார் 1923. ஏறத்தாழ நண்பர்களே யோசனை செய்து பாருங்கள். நம்முடைய குடும்பம் இருக்கிறது, நம்முடைய உற்றார் உறவினர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏதாவது குடும்பத்தில் சூழ்நிலை ஏதாவது நிகழ்ந்தால் அந்த நிகழ்ச்சி கூட நம்மால் கலந்து கொள்ள முடியவில்லை, அவர்களுக்கு ஆலோசனை சொல்ல முடியவில்லை, அவர்கள் துக்கத்தில் கூட பங்கேற்பதற்கு நேரமில்லை. அப்படியாப்பட்ட சூழ்நிலையில் 1923ஆம் ஆண்டு மதுரையிலே இருந்து நேராக கேரளா திருவனந்தபுரம் ஊருக்கு செல்லுகிறார். அந்த இடத்தில் தந்தை பெரியார் அவர்களுக்கு மிகப்பெரிய ராஜ மரியாதை கொடுக்கிறார்கள் அரசு. டாக்டர் ராஜா அவர்கள். ஏன் ராஜா அவர்கள் அரசு மரியாதை கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், ராஜா அவர்கள் ஈரோட்டுக்கு செல்லுகிற போது, கோயம்புத்தூருக்கு செல்லுகிற போது ஈரோட்டில் தான் தந்தை பெரியாருடைய வீட்டிலே ராஜா தங்குவார். அந்த விசுவாசத்தின் காரணமாக ராஜா அவர் தந்தை பெரியார் அவர்கள் திருவாங்கூருக்கு செல்லுகிற போது 27 ஜாதிகளுடைய மன்னான், சக்கிலியர், முடி திருத்துபவர், நாடார், அதை போல 27 ஜாதிகளை சார்ந்த தோழர்கள் அந்த வீதியிலே நடமாடக்கூடாது என்ற காரணத்தால் அந்த இடத்திற்கு சென்று போராடுகிறார்.
ஹலோ.
அங்கு போராடும் போதுதான் பிட் அவர்கள் கமிஷனராக அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய திருவாங்கூர் ராஜா அவர்கள், பிட் அவர்கள் கமிஷனர் அவர்கள் அவருக்கு அரசு மரியாதை கொடுக்கிறார்கள்.
சொல்லுங்க முதலாளி. மீட்டிங்கில் இருக்கேன், சொல்லுங்க. ஆ ஆ சரி, கேட்டுட்டு சொல்லு. கேட்க தானே போகிற?
நண்பர்களே, நினைத்து பாருங்கள்.
கேட்க தானே போகிறல, போய் வாங்கிட்டு வந்துடுறதா?
இப்பொழுது கூட நாம் நம்முடைய அனைத்து தோழர்களுடைய முன்னிலையில்
ஆ, அவ்வளோதானா?
இந்த சீமான் என்ற சீமாரியை
ஆ
நாம் அனைவரும் அவனுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற போது
ஆ
நாம் அனைவரையும் ஒரு இடத்தில் இருக்க வைத்துவிட்டு அவன் எங்கோ இருந்து கொண்டு அங்கே கட்டை பிரியாணியை ரெடி செய்து கொண்டு நம்ம எதிர்பார்த்துக் கொண்டிருப்பதாக தகவலை சொல்லுகிறார்கள்.
சரி, கேட்டு சொல்லுமா. என்னது வெளியே?
சீமான் பேசிய காரணத்தால் அல்ல, அந்த சீமான் தான் மனநோயாளியாக பேசுகிறார். இங்கே இருக்கக்கூடிய பாஜகவுடைய தலைவர் அவன் IAS படித்தானா இல்ல மோடி போல் சர்டிபிகேட் வாங்கி வந்திருக்கிறானான்னு தெரியல. ஏன்னா மோடி இதுவரையிலும் பிரதமராகி அவனுடைய கல்வி சான்றிதழ் காட்டவே இல்லை. ஒரு பிரதமர் இது மாதிரி காட்டாம இருக்கிறான்னா உலக நாடே காரி துப்போம். ஏண்டா 10வது பாஸ்னா 10வது ஃபெயில்னா காமிய, நான் டிகிரி படிச்சிருக்கிறேன்ற அதே தப்பு. நான் அந்த காலத்துல டீ வித்தேன்ற அது மாதிரி டேஷனே இல்லை. ஒரு பிரதமரா நீ எதனா சொன்னீங்கன்னா நம்புறதுக்கு எங்களோட 140 கோடி மக்கள் எப்படி நம்புவாங்க? அவன் தான் அப்படி வந்து போட்டிருக்கான் அண்ணாமலை ஒருத்தனை. அவன் எப்படி IAS pass பண்ணானே தெரியல. பேசுறது ஃபுல்லா புழுவு. உங்ககிட்ட ஆதாரம் இருக்குதுன்னு சொன்னல, ஆதாரத்தை காட்டணும்ல, ஆதாரத்தை காட்டணுமா காட்ட விடவா? அதே போல ஒரு பிரதமர் இருக்கிறார்ல, அவருடைய கல்வி சான்றிதழ் காட்டணுமா காட்ட விடவா? அதே போல பிரதமர் சொன்னார்ல, அந்த காலத்துல நான் டீ வித்தேன் ரயில்வே ஸ்டேஷன், அந்த ஸ்டேஷனா காட்டண்டா, நீ டீ வித்தியோ இல்லையோ அந்த ஸ்டேஷனை காட்டு. அந்த ஸ்டேஷனை கூட காட்ட மாட்டேன்ற. உன்னை எப்படி 140 கோடி பேர் நம்புவான்? நீ முதல்ல வந்து மும்மொழின்னு சொல்ற. இப்போ ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். இருமொழியே தமிழ்நாட்டுல அவன் தத்தளிக்கிறான். எவ்வளவோ பேர் இருக்கிறான். நம்ம தமிழ்நாட்டிலேயே சரளமா ஆங்கிலம் பேசுறவன் எத்தனை பேர் இருக்கிறான்? சரளமா தமிழ் பேசுறவன் பிழை இல்லாத எழுதுறவன் எத்தனை பேர் இருக்கிறான்? இதை ரெண்டே அருமையா நம்ம கத்துக்கணும்னா மிக சிறந்த கல்வியாளரா மாற போறோம். பிரதமர் மோடிக்கு இங்கிலீஷ் தெரியலன்றதுக்காக நம்மள ஹிந்தி கத்துக்க சொல்றான்பா. இதுவரையில பிரதமர் இங்கிலீஷ் பேசுறத பாத்துக்கிறீங்களாப்பா? எங்க போனாலும் ஹிந்தி தான் பேசுறாங்க. அண்ணாமலை சொல்றாரு டிவில, தமிழ்நாட்டுக்கு வந்தா இங்கிலீஷ்லயே பேசுறாடா மோடி, உங்க காது கேட்கலையாடான்றான். அந்த இதுவரையிலும் இங்கிலீஷ்ல பேசுனதே கிடையாது. அந்த திருக்குறள் பேசுறான் பாரு மோடி, ஐயோ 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 ஐயோ, அந்த அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு தத்தளிக்குது பாரு. திருக்குறளே இருந்தாலும் கையில அவர் நாக்குல மானியத்து குத்திக்குவாரு. அந்த அளவுக்கு பேசுறான் பா மோடி திருக்குறள. 1330 திருக்குறள். எல்லா வேலையும் விட்டுட்டு டெய்லி 10 திருக்குறள் நீ மட்டும் படி. தமிழ்நாட்டுக்கு வரலையா ஒரே ஒரு திருக்குறள் பிழை இல்லாம சொல்லிடு.
இல்லையா? நாங்களே சொல்லிக் கொடுக்குறோம். இந்த திருக்குறளை சொல்லு. தெய்வத்தால் ஆகாதெனினும், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். அந்த திருக்குறளை திராவிட விடுதலை கழகம் சார்பாக, வடசென்னை மாவட்டத்தின் சார்பாக பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தா தயவுசெய்து இந்த திருக்குறளை படிச்சு சொல்லுங்கடா எப்பா. அண்ணாமலைய நீனாச்சும் சொல்லி கொடுறா எப்பா அவருக்கு. இதை தவிர என்னன்னு சொல்ல முடியும்? நாங்க பேசுறது ஒரு அரசியல்வாதியா இருந்தா பொய் பேசக்கூடாது. ஒரு டிசிப்ளினே இல்லையே, ஒரு ஒழுக்கமே இல்லையே. ஒரு பேட்டி கொடுக்கிற எல்லாமே தப்பு. அதுக்கு மறுப்பு யாருன்னா சொன்னாங்கன்னா அதுக்கு ஒரு பொய் சொல்ற. அவனை கிட்ட நெருங்கத்துக்கே பயப்படுறான். அந்த அளவுக்கு பொய் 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 தான்.
ஃபுல்லாக கவர் பண்ணுறேன்.
அது போல கல்வியில
யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிற மாதிரி நம்ம சென்னை அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பேருங்க? DVK Chennai போட்டு யூடியூப் சேனல்.
இப்ப என்ன இருக்கு? புதிய கல்விக் கொள்கை. அந்த புதிய கல்விக் கொள்கை எத்தனை வந்தா எஸ்சி ஆதி திராவிடர், பிற்படுத்தப்பட்டவர் பிசி, ஷெட்யூல் டிரைபு மலைவாழ் மக்கள், அவர்களாம் யாருமே படிக்க முடியாதுங்க. ஏன்டா படிக்க முடியாதுன்னா, இந்த புதிய கல்விக் கொள்கையில 3வது அரசு தேர்வு, 5வதுல அரசு தேர்வு, 8வதுல அரசு தேர்வு, 10வதுல அரசு தேர்வு, 12வது அரசு தேர்வு. சரி, 12வதுல அரசு தேர்வு முடிஞ்சு போச்சேன்னு சொல்லிட்டு நம்ம பசங்களை விட்டுலான்னு பார்த்தா அதுக்கப்புறம் நீட்டு. 12வதுல எல்லாம் படிப்பும் முடியுது. அதுக்கப்புறமா நீட்டு ஒண்ணு எடுத்துன்னு வரோம். பழைய டாக்டர் மருத்துவமனையில ஆளுமையெல்லாம் டாக்டர் எல்லாம் நீட்டு படிச்சுட்டா வந்தாங்க. அக்கா, நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா கூட நீட்டு படிச்சுட்டு டாக்டர் ஆனாங்க இல்லையே? நீட்டு படிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்க அந்த மாதிரி டாக்டர் ஆயிட முடியாது. இதை ஏன் நான் சொல்றேன்னா, தமிழ்நாட்டுல சிறந்த அறிவாளிகள்லாம் தமிழ்நாட்டுல இருக்கிறான். இது அவனுக்கு பிடிக்கல. ஏன்டா பிடிக்கலன்னா, எந்த மாநிலத்திலாச்சும் பிஜேபி ஒரு மாநிலத்துல மாநிலங்களவை உறுப்பினர் தமிழ்நாட்டுல வந்துருவானுங்க. எல்லா மாநிலத்திலும் ஒரு எம்பினாச்சும் இருப்பான். தமிழ்நாட்டுல மட்டும் பிஜேபி காரன் டெபாசிட்டே வாங்க முடியல. அந்த கோபம் இருக்குமா இருக்காதா? அந்த கோபத்தை எத்தனை வந்து என்ன காட்டுறானா, தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்க வேண்டிய கல்வி நிதியை 2500 கோடியை நான் கொடுக்க முடியாது போடான்றான். முதல்வர் பார்த்தார், நீ குட்டா சரி கொடுக்கல சரி நீ போடான்ட்டார்.
அதுதான் இப்ப நடந்துருக்குது. பொதுமக்களே, நீங்க எல்லாம் உஷாரா இருங்க. நம்முடைய மக்கள் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மலை ஜாதியினரை, தோழர்களை, மக்களை, குழந்தைகளை படிக்க விடாத ஒரு அமைப்பு இருக்குதுன்னா அது பாஜக. அந்த பாஜக கூட சேர்ந்து கூட்டணி வச்சுக்கின்னு நம்ம இருக்கிறார் பார் அண்ணன் எடப்பாடி, அவர் நம்ம கரெக்டா தான் இருந்தாரு. இப்ப கூட்டணிக்கு ரெடி ஆகுறாங்க. ஆனா பாண்டிய ஒண்ணு சொன்னாரு. என்ன சொன்னாரு? திமுக மேடையிலேயே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய பிறந்தநாள் விழாவில் அந்த பாண்டிய சொல்றாரு. பாண்டே பல சொன்னாரு, ஆனா ஒரு செய்தி, உண்மையான செய்தி ஒண்ணு மட்டும் சொன்னாரு. என்னடா அந்த செய்தினா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்க கூட்டணி ஒற்றுமையா இருந்தா திமுகவை அழிக்க முடியாதுன்ட்டார். இதுதான் அவர் கொடுத்த சர்டிபிகேட். ஆனா அந்த சர்டிபிகேட் இப்ப தெளிவா இருக்குது. இப்பயே அவர் முடிச்சிட்டாரு. 2026ல திமுக தேர்தல்ல வெற்றி பெறும்னு பாண்டே டிக்ளேர் பண்ணிட்டார். அதுக்கப்புறமா என்னன்னா, ஒரு படிப்பு தாங்க முக்கியம். இந்த வர்ணாசிரமம்னு ஒண்ணு இருக்கு. நம்மளெல்லாம் என்ன பண்றான்? நெத்தியில பிறந்தவன பிராமண, தொடையில பிறந்தவன சத்திரிய, தோல்ல பிறந்தவன் வைசிய, காலில் பிறந்தவன் சூத்திர சொல்லிட்டானா? 100க்கு 97%, 100க்கு 97% மக்கள் அனைவரையுமே பார்ப்பனருடைய வைப்பாட்டி மகன் என்று சொல்லிட்டான். இந்த நிமிஷம் வரலாம். இது யாருக்கு சொர்ணம் வந்ததுன்னா, 19/12/1973 தந்தை பெரியார் தியாகராய நகர்ல கடைசியா இறுதி பேருரை பேசுறாரு. அந்த பேச்சு பேசுறாரு,
எப்படி வந்து மாட்டிருக்கோம் பார்த்தீங்களா?
தோழர்களே, உங்களை எல்லாம் முதல் மந்திரியா பார்த்துட்டேன், உங்களை எல்லாம் நல்ல நிலைக்கு வர வச்சுட்டேன், ஒரு டாக்டரா பார்த்துட்டேன், ஒரு இன்ஜினியரா பார்த்துட்டேன், உச்ச நீதிமன்ற நீதிபதியா பார்த்துட்டேன், உங்களை எல்லாரையும் பார்த்துட்டேன். ஆனா உங்களை எல்லாம் விட்டுட்டு போறேன்னு அதான் எனக்கு கஷ்டமா இருக்குதுன்னு சொன்னார். 3% மக்கள் நம்ம இதுவரைக்கும் தேசி மகன் தான் சொல்றான். அப்படியெல்லாம் சொல்றது நீ தப்புப்பான்னு சொல்றீங்கன்னு வச்சுங்க, நீங்க அங்கந்தே சொல்லுங்க, மனசுல உங்க நீங்க சொல்றதெல்லாம் தப்பு தான். இப்ப ஜனாதிபதி ஐயா ஒருத்தர் இருந்தார்ல, ராம்நாத் கோவிந்த் ஐயா ஒருத்தர் இருந்தார்ல, ராம்நாத் கோவிந்த் ஐயா ஒருத்தர் இருந்தார்ல, அவரு வந்து வடநாட்டுல ஒரு கோயிலுக்கு போறாருங்க. கோயிலுக்கு எப்படி போவாங்க? தன்னுடைய சம்சாரத்தையும் குழந்தைங்களையும் எல்லாரையும் இட்டுன்னு போறாரு. அந்த கோயில் உள்ள நாலு பாப்பா சேர்ந்து என்ன சொல்றான், எப்பா ராம்நாத் கோவிந்த் அவர்களே, நீ இந்தியாவுடைய முதல் குடிமகனா கூட இருக்கலாம், நீ ஜனாதிபதியா கூட இருக்கலாம், ஆனா நீ கோயில் உள்ள வந்தா தீட்டாயிடும், நீ கோயில் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்ற. ஆனா அந்த கூட்டத்துல எங்களை மாரி இருக்கிற பத்தியா ஒரு 4 பேரு, அந்த 4 பாப்பா அடிச்சான். அதுக்கு வழக்காயிருக்குது. ஆனா அந்த வழக்கு வெளியில வரல, விடுதலை பத்திரிகையில அந்த வழக்கு பதிவாயிருக்குது. ஏன்டா அடிச்சானா, ஏண்டா ஒரு நீ வந்து ஒரு 3% ஒரு பாப்பான் இந்தியாவுடைய முதல் குடிமகன், அவனை உள்ள வந்தா தீட்டாயிடம் சொல்றியன்னு சொல்லிட்டு சொல்றான் பாப்பா.
எப்படி தோழர்?
ஆனா இவர் என்ன சொல்றார் ராம்நாத் கோவிந்த், என் பொண்டாட்டிக்கு மொட்டி சரியில்லை, என் பொண்டாட்டிக்கு முட்டி வலி, அதனால கோயில்ல போலன்னு சொன்னார். ஆனா அன்றைய தேதியில ராம்நாத் கோவிந்த் அவர்கள் ராஜினாமா செய்திருந்தார்னா, நாம் அம்பேத்கர் இருக்கிறார்ல, நான் அம்பேத்கர் 1925 சொல்றாரு, நான் இந்துவா சாக மாட்டேன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த இந்துவா சாக மாட்டேன்னு சொன்ன காரணத்தாயிட்டு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் ராஜினாமா செஞ்சிருந்தாருன்னா இந்த நிமிஷம் வரல அவர் பேசும் பொருளா இருப்பாரு. அவர் என்னடான்னா ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு அவர் தான் மெயினா இருக்கிறார், அவர் தான் எல்லாம் ஒரே நாடு ஒரே நேர தேர்தல் இருக்கணும் சொல்லிட்டு அவர் ஒரு டாக்குமெண்ட் தயாரிச்சது வந்து ஜனாதிபதி கிட்ட கொடுக்கிறார். இந்த ஆவணம் வந்து தமிழ்நாட்டில தான் இல்ல, வடபுலத்திலே இருக்குது. நல்லா புரிஞ்சு வச்சுக்கிறாதான் பெரியார் கட்சிக்காரர் வந்து உங்களை பேசி ஓட்டு வாங்க போறதில்ல. நாங்க இங்க இருக்கிறவங்க யாரும் கவுன்சிலர் ஆக போறதில்ல, ஒரு எம்எல்ஏ ஆக போறதில்ல, ஒரு எம்பி ஆக போறதில்ல, ஆக போறதில்ல. எங்க தலைவர் பெரியாரும் அது போலதான் இருந்தாரு. எந்த அரசியல் கட்சியிலும் சாயம் பூசாம இந்த மக்கள் மேம்பட வேண்டும் என்ற உழைத்தவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். தோழர்களே, இன்னும் பேசுவதற்கு நிறைய செய்திகள் இருக்கின்றன. தோழர்களே, நீங்கள் அனைவரும் உன்னிப்பாக கேளுங்கள். இங்கே நாம் நம்முடைய திராவிட விடுதலை கழகத்தின் சார்பாக ஒரு பத்திரிகை வருகிறது, புரட்சி பெரியார் முழக்கம் என்று. வார வாரம் நீங்கள் 150 ரூபாய் கட்டினால் உங்களுடைய இல்லத்திற்கே வந்து அது உங்கள் பக்கத்திற்கே வந்து சேர்ப்போம். அந்த அளவிற்கு இந்த இயக்கம் எதையும் எதிர்பார்க்காமல் இந்த சமூகம் மேம்பட வேண்டும், இந்த மக்கள் மேம்பட வேண்டும், இந்த மக்கள் சுபிட்சமாக வாழ வேண்டும். அதனால் தான் நாங்கள் உழைக்கிறோம், உழைக்கிறோம், உழைக்கிறோம் என்பதை சொல்லி மறுபடியும் சொல்லுகிறேன் தோழர்களே, கூகுளிலே சர்ச்சை செய்து பாருங்கள். இந்தியா 146வது நாட்டில்தான் நாடுதான் மகிழ்ச்சியாக இருக்கின்றன. டென்மார்க் இருக்கிறது, அர்ஜென்டினா இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி 146வது இடத்தில் இந்தியா இருக்கிறது. மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்பதற்கு. ஆனால் மோடி அவர்கள் சொல்லுகிறார், சுபிட்சமாக இருக்கிறார்கள் மக்கள், சுபிட்சமாக இருக்கிறார்கள் என்ற மக்கள் என்று. ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லுகிறேன் தோழர்களே. கும்பமேளா என்ற ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த கும்பமேளாவில் அந்த உத்தரப்பிரதேச முதலமைச்சர் ஆதித்யா சொல்லுகிறார், 63 கோடி பேர் புனித நீராடினார்கள் என்று. பல பேர் இறந்தார்கள். ஆனால் இறந்தவர்கள் அனைவரும் சொல்லுகிறார்கள், இறந்தவர்கள் குடும்பம் அல்லல் படுகிறது. ஆனால் இவன் சொல்லுகிறான், அனைவரும் மோட்சத்திற்கு சென்று விட்டார்கள் என்று. தந்தை பெரியார் அவர்கள் கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்பியவன் அயோக்கியன், கடவுளை வணங்குகிறவன் காட்டுமிராண்டி, ஆத்மா, மோட்சம், நரகம், பிதர்லோகம் ஆகியவற்றை கற்பித்தவன் முட்டாள் என்று சொல்லி 95 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள், வாழ்ந்தார்கள், வாழ்ந்தார்கள். நாம் அவர் கொள்கையை பின்பற்றினால் நாமும் அதேபோல் வாழ்வோம், வாழ்வோம், வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.